ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூலை 14ஆம் தேதிக்கான செம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஹாஸ்பிட்டலில் இருக்க அபிராமியை தான் காட்டுறாங்க. அபிராமியை டிஸ்சார்ஜ் பண்ணி கார்த்தியும் தீபாவும் ஒரு வழியாக வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப செம சந்தோஷத்தோட இருக்கிறாங்க. அருணாச்சலம், அருண், ஆனந்த், மீனாட்சி எல்லாருமே செம ஹாப்பியாக இருக்கிறாங்க. வீட்டில் எல்லாரும் முன்னாடியுமே அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க, தீபா மட்டும் இல்லைனா என்னோட அபிராமி வந்து நாச்சியாரை நீங்கள் எல்லாரும் உயிரோடையே பார்த்துருக்க முடியாது. தீபா வந்து இவ்வளோ பரிகாரம் பண்ண போய் தான் கண்டிப்பாக அபிராமி வந்து கண் முழிச்சிருக்கிறா. என்னோட அபிராமி வந்து மறுபடியும் பழையபடி எனக்கு கிடச்சிருக்கா அப்படின்னு சொல்லி அருணாச்சலம் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, இந்த சந்தோஷத்தை வந்து கொண்டாடணும்னா கண்டிப்பாக வந்து கார்த்தி வந்து தீபா கழுத்தில் வந்து தாலி கட்டணும், அது பெரிய கல்யாண ஃபங்க்ஷனாக வச்சு நம்ம எல்லாருமே கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அருணாச்சலம் சொல்கிறாங்க, அதுக்கு என்னடி நாச்சியா, கண்டிப்பாக அதை நான் ஏற்பாடு பண்ணிடுறேன், கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் பாரு. எல்லாரும் முன்னாடியுமே நம்ம கார்த்தியை பார்த்தீங்கன்னா நம்ம தீபா கழுத்தில் வந்து தாலி கட்ட போகிறான், அதை நீ ஏற்கனவே பார்க்கல, கண்டிப்பாக அந்த டைம் நீ பார்க்க போகிற, அதுக்காக தான் தீபா வந்து இவ்வளோ பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா, அதுவும் உன் கையால் தான் தாலி எடுத்து கொடுக்கணும்னு தீபா வந்து இவ்வளோ நாளாக காத்திருக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, அதுக்கு என்னங்க, கண்டிப்பாக என்னோடய மருமக தீபாவுக்கு என் கையாலேயே தாலி எடுத்து கொடுத்து கார்த்தி கையில் கொடுத்து கண்டிப்பாக நான் கட்ட சொல்கிறேன்னா இல்லையான்னு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னதோட தீபா, கார்த்தி எல்லாருமே செம்ம சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவுமே அங்கே இருக்கிறாங்க. சே, இவ்வளோ நாளாக நம்ம போட்ட பிளான் எல்லாமே வேஸ்ட்டாக போய்த்தே, நம்ம என்னமோ ஒன்று நினச்சோம், ஆனால் இங்கே என்னமோ ஒன்று நடக்குது. சே, இந்த தீபா வந்து இந்த வீட்டை விட தோரத்தேலாம்னு பார்த்தா இந்த அபிராமி என்னடான்னா தாலி அவங்க கையால் எடுத்து கொடுத்து கார்த்தி கையில் கொடுத்து கட்ட சொல்கிறேன்னு சொல்கிறாங்களே, கண்டிப்பாக அந்த கல்யாண ஃபங்க்ஷனை வந்து தடுத்து நிறுத்தணும், அதுக்கு ஏதாச்சும் பண்ணணுமே, கண்டிப்பாக தீபா கழுத்தில் வந்து அந்த தாலி வந்து ஏறக்கூடாது, அது கண்டிப்பாக என் கழுத்தில் தான் ஏறணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்பவே மோசமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி என்ன பண்ணுறாங்கன்னா அபிராமி கிட்ட வந்து தீபா வந்து அபிராமிக்காக பண்ண எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. தாலியை கழட்டி வச்சது, கோயிலில் போய்த்து பரிகாரம் பண்ணினது, அங்க பிரதர்சனம் பண்ணினது, சாமி முன்னாடி பாட்டு பாடினது, இதனால தான் அத்தை நீங்கள் வந்து உயிரோடு வந்தீங்க, கண்டிப்பாக முழு காரணம் வந்து தீபா மட்டும்தான், தீபா மாதிரி ஒரு மருமக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து அபிராமி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அபிராமி பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தாங்க முடியாமல் தீபா வந்து ஹக் பண்ணி கிஸ் பண்ணுறாங்க. தீபா கண்டிப்பாக கார்த்தி வந்து நானே என் கையால் தாலியை எடுத்து கொடுத்து கார்த்தி கண்டிப்பாக அவன் கழுத்தில் கட்டுவான், இந்த விழாவை வந்து நம்ம பெருசாக சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அபிராமி சொல்கிறாங்க, இது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான ஒரு நல்ல செய்தியை நான் சொல்ல போகிறேன். கார்த்தி கழுத்தில் தீபா மட்டும் தாலி கட்ட போகிறதில்ல, அதே மாதிரி ஆனந்தும் மீனாட்சி கழுத்தில் தாலி கட்ட போகிறான். அவங்க ரெண்டு பேர் கல்யாண ஃபங்க்ஷனையும் நாங்கள் வந்து இப்போ நடத்தணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா அந்த ரியா வந்ததுனால குடும்பத்தில் வந்து பல பிரச்சனை வந்துட்டு, அதனால் மீனாட்சியுமே தாலியை கழட்டி ஆனந்த் மூஞ்சியில் விட்டு வீசிட்டான்ல, அதனால் கண்டிப்பாக மீனாட்சி கழுத்துலேயும் தாலி வந்து ஏறணும். உங்கள் ரெண்டு பேர் கல்யாணத்தையுமே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்தி வைக்க போகிறோம். இதுதான் நம்ம வீட்டோட பெரிய ஃபங்க்ஷனாக இருக்க போகுது, இது கண்டிப்பாக எல்லாரையும் கூப்பிட்டு பெரிய கிராண்டாக பண்ணலாம்னு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அபிராமி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அருணாச்சலமும், அது கெனடி நாச்சியா, கண்டிப்பாக சூப்பராக பண்ணிட்டா போச்சு, நீ இருக்கும்போது பண்ணணும்னு தீபா தான் ஆசைப்பட்டா, கண்டிப்பாக தான் நீ மறுபடியும் வந்துட்டில்ல, கண்டிப்பாக நம்ம ஜாம் ஜாம்னு நம்ம பிள்ளைகளுக்கு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ உடனே இதை வந்து ஐஸ்வர்யா வந்து காதில் வாங்கிடுறாங்க. கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறீங்க தீபாவுக்கும் மீனாட்சிக்கும், அது எப்படி நடக்குதுன்னு பார்க்குறேன், கண்டிப்பாக அதை ரியா கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து யாருக்குமே தெரியாமல் வீட்டுக்கு பின்பக்கம் போயிட்டு ரியாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ரியா அங்கே ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, நான் என்ன அங்கேயா இருக்கேன், நீ சொன்னால் தானே தெரியும், நீ துப்பாக்கினால சுட்டி அந்த அபிராமி வந்து கண் முழிச்சு இப்போ உயிரோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ உடனே ரியா வந்து இதை கேட்டுட்டு செமையாக சாக்காயிடுறாங்க. அப்போ உடனே ரியா வந்து கேட்குறாங்க ஐஸ்வர்யா கிட்ட, என்ன ஐஸ்வர்யாக்கா நீ சொல்கிறது உண்மையா? என்னதான் அபிராமி வந்து கண்முழிச்சு அபிராமி அத்தை மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டாங்களா? அட ஆமா ரியா, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், எப்படி வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, அது எப்படி வந்தாங்க தெரியுமா, தீபா வந்து தீபா பரிகாரம் பண்ணதுனால தான், தீபாவோட வேண்டுதல்னால தான் அத்தையே கண்முழிச்சாங்க. இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அந்த தீபா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே தாலியை கழட்டி அத்தை காலடியில் வச்சாங்க. அத்தை வந்து எப்போ கைநாள் எடுத்து கொடுக்குறாங்களோ அதுக்கப்புறம் தான் நான் கட்டிக்கிடும் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, அந்த மீனாட்சியுமே தாலியை கழட்டி ஆனஞ்சு மூஞ்சியில் விட்டு வீசிட்டால, அதனால தீபாவுக்கும் மீனாட்சிக்கும் அவங்க ரெண்டு பேரும் கிராண்டாக கல்யாணம் ஏற்பாடு பண்ண போகிறாங்க. அது இன்னும் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது ரியா, உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதை கேட்டுட்டு ரியாவும் செமையாக சாக்காயிடுறாங்க. கண்டிப்பாக இதை நடக்க விட மாட்டேன், அந்த அபிராமி வந்து மறுபடியும் கண்முழிச்சு வந்துட்டார்ல, அது மட்டும் இல்லை, இப்போ நீ சொன்ன பார்த்தியா அந்த மீனாட்சிக்கும் தீபாவுக்கும் கல்யாணம் நடக்குதுன்னு, இதை கேட்கும் போது தான் எனக்கு செம கடுப்பாகுது, கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேர் கதையையும் நான் முடிக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ரொம்ப கோவத்தோடையும் செம டென்ஷனோடையும் ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க, இதுக்கப்புறம் எதுக்கு ரியா நீ ஒளிஞ்சு வாழணும்னு ஆசைப்படுற, அதான் அபிராமி வந்து கண்முழிச்சிட்டாங்களே, இதுக்கப்புறம் உன் மேலே எந்த கேஸும் கிடையாது, கண்டிப்பாக கொலை முயற்சி கேஸ் மட்டும்தான் இருக்கும், அதை வக்கீல வச்சு நீ எப்படியாவது பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க ஐஸ்வர்யா. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் நான் எதுக்கு பயந்துருக்கணும், அதான் அந்த அபிராமியை உயிரோட வீட்டுக்கு வந்துட்டால, கண்டிப்பாக வக்கீல வச்சு நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக அந்த தீபாவையும் ரியாவையும் ஒரு கை பார்க்காம விட மாட்டேன், அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்களா இல்லை கர்மாதி ஏற்பாடு பண்ணுறாங்களான்னு இன்னும் கூடிய சீக்கிரம் தெரியும், கண்டிப்பாக கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு நான் வந்து ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுறேன்னா இல்லையான்னு பாரு, இல்லைன்னா அந்த தீபாவோட கதையவே நான் முடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து செம டென்ஷனோட பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து யோசிக்கிறாங்க, எப்படியோ நம்ம நினச்சதை பூரா ரியா கிட்ட வந்து சொல்லியாச்சு, ரியா வந்து அதுக்கப்புறம் அந்த மீனாட்சியும் தீபாவையும் அவளே பார்த்துக்கிடுவா, ஆனால் அந்த ரியா கிட்ட இருக்கிற டைமண்டை மட்டும் நம்ம அடிக்கணுமே, அதை மட்டும் இவகிட்ட வந்து ஆட்டே போட முடியலையே, என்ன பண்ணுறது, எப்படியாவது ரியா வந்து இதில் வந்து கோத்து விட்டுட்டு கண்டிப்பாக அந்த டைமண்டை வந்து நம்ம வந்து அம்மா வச்சு ஆட்டையை போட்டுற வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, சரி கார்த்தி எனக்கு கம்பெனியில் வந்து ஒரு மீட்டிங் இருக்குது, நான் கிளம்புறேன் கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அபிராமி வீட்டிலேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி பார்த்தீங்கன்னா செம டென்ஷனில் இருக்கிறாங்க. தீபா வந்து தனியாக வந்து ரொம்ப கலைச்சிக்கிட்டு போகிறாங்க. தீபா உனக்கு விஷயம் தெரியுமா, அந்த ரம்யா என்ன இப்படி இருக்கிறா, அத்தை கிட்ட போய்த்து எல்லா பரிகாரத்தையும் நான் தான் பண்ணினேன் அப்படி இப்படின்னு ரூமில் போய்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அந்த ரம்யாவோட நடவடிக்கையே சரியில்லை, ஒழுங்காக உன்னோட ஃப்ரெண்டு ரம்யா கிட்ட வந்து நீ எதுக்கும் கொஞ்சம் தள்ளியே இரு, ஏன்னா அவரோட ஆக்டிவிட்டியே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்குறாங்க, என்னக்கா சொல்கிறீங்க, அந்த ரம்யா வந்து இப்படியா சொன்னா அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து கேட்குறாங்க. ஆனால் ஆமாம் தீபா, அத்தை கிட்ட போய்த்து நான் தான் நிறையா பரிகாரம் பண்ணினேன், கோயிலில் வேண்டினேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே அத்தை வந்து நம்புற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த ரம்யா. ஆனால் அந்த ரம்யா வந்து எதுக்காக இவ்வளோ தூரம் அத்தைக்கிட்ட வந்து இப்படி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான்னு தெரியல, எதுக்காக நம்ம வீட்டுக்கு வரான்னு தெரியல, இதை முதல் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. அப்போ மைதிலியுமே சொல்கிறாங்க, எனக்கும் ஆரம்பத்துலேருந்து அந்த ரம்யா மேலே வந்து ஒரு டவுட் இருந்துச்சு, ஆனால் இப்போ அதை கன்ஃபார்ம் ஆகிட்டேன், ஆனால் எதுக்காக அந்த ரம்யா வந்து இப்படி அத்தைக்கிட்ட வந்து பொய் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி மைதிலியுமே சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து சொல்கிறாங்க, சரி நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க, நான் போய்ட்டு கார்த்திக் சாரை பார்த்துட்டேன் அப்படின்ட்டு தீபா பார்த்தீங்கன்னா அவங்க ரூமுக்கு போகிறாங்க. அப்போ கார்த்திக் பார்த்தீங்கன்னா தீபா அந்த உடனே ஓடி போய்ட்டு ஹக் பண்ணுறாங்க. என்ன கார்த்திக் சார் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, தீபா எங்கள் அம்மா வந்து பொழைக்கிறதுக்கு காரணமே அது நீ தான். எங்கள் அம்மா நீ மட்டும் இல்லைனா எங்கள் அம்மா மட்டும் கண்டிப்பாக மறுபடியும் உயிரோடு வந்திருக்க மாட்டாங்க. நீ வந்து எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி தீபா அப்படின்னு சொல்லி தீபா வந்து கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக ஹக் பண்ணுறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து கேட்குறாங்க தீபா கிட்ட, தீபா நான் உன்னோட மடியில் வந்து படுத்துக்கலாமா தீபா? படுத்துக்கோங்க சார், நான் உங்கள் தீபா சார் அப்படிங்கிற மாதிரி தீபாவும் சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தீபா பற்றி ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. தீபாவும் கார்த்தியும் ரொம்பவே சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க அந்த இடத்துல. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்குறாங்க தீபா கிட்ட, தீபா அம்மா வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்களே, அது மட்டும் இல்லை மீனாட்சி அன்னைக்கும் ரெண்டு பேருக்குமே ஒரே நேரத்தில் வந்து திருமண ஏற்பாடெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, இதை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி தீபா கிட்ட வந்து கார்த்திக் கேட்குறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, சார் அது என்னோட வாழ்நாள் கனவு சார், கண்டிப்பாக நான் தாலியை வந்து அத்தை காலடியில் கிளட்டி வைக்கும் பொழுது அத்தை தான் அவங்க கையால் எடுத்து கொடுத்து நீங்கள் கட்டணும், அதை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன் சார். அதை கண்டிப்பாக நடக்கும்னு நினச்சேன் சார். அதே மாதிரி இது நடக்க போகுது சார். இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது சார். அது மட்டும் இல்லை சார், மீனாட்சி அண்ணியுமே ரொம்ப பாவம் சார். அந்த ரியா வந்து வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் மீனாட்சி அண்ணியுமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க சார், சந்தோஷமாக. ஏன்னா மீனாட்சி அண்ணியும் ஆனந்த மாமா மூஞ்சில் வந்து அவங்க தாலி வந்து கிளட்டி வீசிட்டாங்க. கண்டிப்பாக மீனாட்சி அக்கா கழுத்துலையும் அந்த தாலி வந்து ஆனந்த மாமா மூலியமாக கண்டிப்பாக ஏறணும். அந்த மீனாட்சி கெட்டவன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள், நான், மீனாட்சி அக்கா எல்லாருமே எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் தானே ஆனந்த் வந்து நம்பினாங்க. நம்ம எவ்வளோதோ சொல்லி கூட நம்பலை. இப்போ ஆனந்த மாமா வந்து கண்டிப்பாக அந்த ரியா வந்து ரொம்ப கெட்டவன்னு நம்பிட்டாங்க. இதுக்கப்புறமாவது ஆனந்த மாமா வந்து கண்டிப்பாக மீனாட்சி அக்கா கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் சார். இதை வந்து அத்தை வந்து பார்க்கணும் சார். அத்தையோட ஆசை வந்து என்றைக்குமே நம்ம குடும்பத்தில் உள்ள 3 பேருமே ஒத்துமையாக இருக்கணுங்கிறது தான் சார். அதான் சார் என்னோட ஆசையும். அதுக்காக தான் அத்தைக்காக நான் இவ்வளோ தூரம் நான் பிரார்த்தனை பண்ணேன் சார் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே தீபா பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கார்த்திக் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தீபா அம்மாவுக்கு அப்புறம் அந்த குடும்பத்தில் வந்து எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு நினைக்கிறதே நீ மட்டும்தான் தீபா அப்படிங்கிற மாதிரி சொல்லி செம்மையாக ஹாப்பியாக இருக்காங்க கார்த்தி. அந்த நேரம் பார்த்து கார்த்தி ரூமுக்கு மீனாட்சி வராங்க. ஆ சரி சரி தெரியாமல் வந்துட்டானே, என்ன ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லைக்கா வாங்கக்கா அப்படின்னு. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, நான் சும்மா தான் கிண்டல் பண்ணேன் தீபா, நீ ஒன்றும் நினச்சிக்காத தீபா அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து அந்த இடத்துல தீபா வந்து ரொம்பவே கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, அந்த ரியாவை பற்றி ஏதாவது தகவல் கிடச்சிச்சா கார்த்தி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, அண்ணி நான் அந்த ரியா வந்து எங்கே பார்த்தாலுமே தேடிக்கிட்டு தான் இருக்கேன், அந்த ரியா வந்து கண்டுபிடிக்க முடியல. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நான் 2 நாளுக்குள்ள அந்த ரியா வந்து நான் எப்படியாவது கண்டுபிடிச்சிருவேன். அவளை கண்டுபிடிச்சி எப்படியாவது தண்டனை வாங்கி கொடுப்பேன். ஏன்னா அவளை சும்மா விட்டோம்னா கண்டிப்பாக மறுபடியும் அத்தை உயிருக்கோ இல்லை தீபா உயிருக்கோ இல்லை ஏன் உங்கள் உயிருக்கோ கூட கண்டிப்பாக ஆபத்து வரும். ஏன்னா அந்த ரியா வந்து சும்மா இருக்க மாட்டா, ஏற்கனவே வந்து சபதம் போட்டுட்டு போயிருக்கிறா. மறுபடியும் அந்த ரியா வந்து நம்ம இப்படி விட்டோம்னா கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க யாரோட உயிருக்காவது கண்டிப்பாக ஆபத்து வரும். அதனால் அந்த ரியா வந்து கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணி போலீஸ் மூலியமாக கண்டிப்பாக அவளுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும் நீ, இல்லைன்னா அந்த ரியா மட்டும் இப்படியே விட்டோம்னா யாரோட உயிருக்காவது கண்டிப்பாக ஆபத்து வரும் நீ அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் கார்த்தி, கண்டிப்பாக அந்த ரியா வந்து கூடிய சீக்கிரம் நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான வழியை பாருங்கள். அந்த ரியா வந்து இங்கே தான் எங்கேயாச்சும் ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பா. கார்த்தி எனக்கு என்னமோ அந்த ஐஸ்வர்யா மேலே வந்து ரொம்பவே டவுட்டாக இருக்குது. ஐஸ்வர்யாவை பார்த்தா அடிக்கடி ஃபோன் எடுத்துக்கிட்டு வெளியில் ஓடி போகிறாங்க, யார்கிட்ட பேசுகிறாங்கன்னே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தா வராங்க.
எதுக்கு அந்த ஐஸ்வர்யா வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. கார்த்தி ஆமா நீ எனக்கு அந்த ஐஸ்வர்யா அண்ணி மேலே தான் ரொம்பவே டவுட்டாக இருக்குது. நானும் வீட்டில் எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் பார்த்தேன், நம்ம எல்லாருமே வீட்டில் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அந்த ஐஸ்வர்யா அண்ணி மட்டும் எங்கே தான் போகிறாங்கன்னே தெரியல. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா யாரு கூடயும் போய்ட்டு ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக இதை பற்றி எதுவுமே அருண்கிட்ட சொல்ல வேண்டாம். அருண்கிட்ட சொல்லணும்னா கண்டிப்பாக அருண் வந்து ரொம்பவே கோவப்பட்டு ஐஸ்வர்யா வந்து கண்டிப்பாக மறுபடியும் அடித்து வீட்டை விட்டு துரத்திடுவான். ஏன்னா அம்மாவே இப்போ தான் பழையபடி ஹாஸ்பிட்டல்லேருந்து நல்லபடியாக வந்திருக்கிறாங்க. அம்மா வந்து இந்த மாதிரி நல்லபடியாக இருக்க நேரத்தில் இது மாதிரியெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. அருணுக்கு தெரியாமல் எப்படியாவது அந்த ஐஸ்வர்யாவுமே வாட்ச் பண்ணணும். கண்டிப்பாக எனக்கு என்னமோ ஐஸ்வர்யா மேலேயும் டவுட்டாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கார்த்தியுமே சொல்கிறாங்க. விடுங்க மீனாட்சி அண்ணி, கண்டிப்பாக அந்த ரியா வந்து எப்படியாவது நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்றேன். கண்டுபிடிச்சி அவளுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்காம விட மாட்டேன் மீனாட்சி அண்ணி, கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாரும் இருக்கும்போது ஐஸ்வர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா ரியா வந்து